الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் பேரருளால் இவ்வாண்டு ஹஜ் செய்வதற்காக வேண்டி என்று யாருக்கெல்லாம் அல்லாஹு தாலா நசீபை கொடுத்தானோ அந்த ஹாஜிமார்கள் தங்களுடைய ஊர்களிலே இருந்து நாடுகளிலே இருந்து மிகப்பெரிய தொகையினர்கள் சென்று அடைந்திருக்கின்றார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் உலகின் பல பாகங்களிலே இருந்து ஹஜ் என்ற புனித அமலுக்காக வேண்டி சென்று கொண்டும் இருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் செல்வதற்காக வேண்டி தயாராகவும் இருக்கின்றார்கள். நமது சென்னையில் இருந்து ஜூன் மாதம் எட்டு ஒன்பது வரையிலே செல்லுவதற்கு தயாரான முறையிலே ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த ஹஜ்ஜாளிகளிலே நமது மஹல்லாவைச் சேர்ந்த மிச்சம் இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் நம்முடைய மஸ்ஜிதினுடைய கேஷியர் அவர்களும் அவருடைய துணைவியார் அவர்களும் அதில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு அனுமதி கிடைத்த மாத்திரத்திலே அன்றைய நாளிலே பயணம் புறப்பட இருக்கின்றார்கள். இந்த நல்ல நேரத்திலே மீண்டும் ஒரு முறை ஹஜ்ஜாளிகளுக்காக வேண்டி நாமும் துஆ செய்து கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த ஆண்டு ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி நல்ல நசீபு பெற்ற இந்த ஹாஜிமார்களுடைய ஹஜ்ஜுடைய அனைத்து கிரிகைகளையும் அல்லாஹு தாலா இலகுவாக்கி தருவானாக. இவர்கள் அனைவர்களுடைய ஹஜ்ஜுகளையும் அல்லாஹு தாலா மப்ரூரானதாக ஆக்குவானாக. அதே போன்று நமக்கும் நம்முடைய சந்ததியர்களுக்கும் உலகில் வாழக்கூடிய இஸ்லாமிய ஆண் பெண்கள் அனைவர்களுக்கும் அந்த புனித பூமிக்கு சென்று வர அல்லாஹ்வுடைய இல்லத்தை காண ஹஜ்ஜாக உம்ராவாக அல்லாஹ் தஆலா நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்றைய ஜும்மாவுடைய நாள் உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய அனைத்து மஸ்ஜிதுகளிலேயும் மெம்பர்களிலேயும் அநேகமாக பேசப்படக்கூடிய ஒரு பேசு பொருள், ஒரு தலைப்பு என்னவாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். எல்லா மஸ்ஜிதுகளிலேயும் ஹஜ்ஜை குறித்து உரையாற்றுவார்கள், பேசுவார்கள். அந்த ஹஜ்ஜுடைய நிகழ்வை குறித்து பேசும் பொழுது அதில் முக்கியமாக இரண்டு தலைப்புகள் பேசப்படும். ஒன்றாவது ஃபசாயிலே ஹஜ், ஹஜ்ஜினுடைய ஃபசீலத்துகள், ஹஜ்ஜினுடைய சிறப்புகள், ஹஜ்ஜு செய்வதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், ஹஜ்ஜு செய்வதற்கு யாருக்கெல்லாம் வசதி வாய்ப்பையும் கொடுத்து உடல் நலத்தையும் கொடுத்து ஹஜ்ஜு செய்யாமல் வஃபாத்தாகுவார்களோ அவர்களை குறித்து மார்க்கம் சொல்லக்கூடிய கண்டனங்கள், இப்படி ஹஜ்ஜுடைய ஃபசாயில்களை பற்றி ஒரு சாரார் பேசுவார்கள். இன்னொரு சாரார் அமாலே ஹஜ், ஹஜ்ஜுடைய வழிகாட்டுதல்கள், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்கள் எப்படி நிய்யத்து செய்ய வேண்டும், எப்படி எஹ்ராம் அணிய வேண்டும், எஹ்ராம் நிலையில் எதுவெல்லாம் ஹராமாக இருக்குகின்றது, நீங்கள் மக்காவிற்கு சென்றவுடன் எந்த அமலில் ஈடுபட வேண்டும், எத்தனை தவாஃபுகள் செய்ய வேண்டும், அப்போது என்ன ஓத வேண்டும், எப்படி சை செய்ய வேண்டும், இப்படி ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு அமல்களையும் வழிகாட்டக்கூடிய வகையிலே ஆமாலே ஹஜ்ஜை குறித்து பல இடங்களிலே பேசுவார்கள். ஆக இந்த இரண்டு தலைப்புகள் முக்கியமாக பேசப்படும். ஒன்று ஃபசாயிலே ஹஜ்ஜு, இன்னொன்று ஆமாலே ஹஜ். இன்று நாம் இந்த ஆமாலே ஹஜ் என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜுடைய அமல்களையும் ஃபசாயிலே ஹஜ் என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜுடைய ஃபசீலத்துகளையும் சிறப்புகளையும் இணைக்கும் வகையிலே ஒரு சிறப்பான ஒரு தலைப்பினை, திருக்குரானிலும் ஹதீஸ்களிலும் சொல்லப்பட்ட அந்த ஹதீஸ்கள் அடிப்படையிலும் ஆயத்துகள் அடிப்படையிலும் நம்முடைய முன்னோடிகளான இமாம்கள், வலிமார்கள், இறை நேசர்கள் அவர்கள் செய்த அந்த ஹஜ்ஜினுடைய அந்த வரலாற்று குறிப்பின் பிரகாரமும், இன்னும் ஹதரத்து குறிப்பாக இமாம் கஸ்ஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய யஹ்யா கிதாபிலே சொல்லக்கூடிய அந்த சிறப்பினுடைய அடிப்படையிலும் ஒரு புதிய தலைப்பாக அஸ்ராருல் ஹஜ், அஸ்ராருல் ஹஜ், ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே அந்த ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு அமலிலேயும் என்ன அதில் ரகசியம் இருக்குகின்றது, அந்த அமல் செய்வதனுடைய ஆன்மீக பலன் என்ன, அந்த அமலை செய்யும் பொழுது மனதில் என்ன எண்ணம் வர வேண்டும், அதில் எப்படி அதில் மூழ்கி அமல் செய்ய வேண்டும் என்பதனை குறித்து ஹாஜிகள் விளங்குவதற்காக வேண்டி என்று சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்ல செய்வார்கள். இதை அஸ்ராருல் ஹஜ் என்பதாக சொல்வார்கள். ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய ஆன்மீக ரகசியங்கள் என்பதாக சொல்லி இந்த அடிப்படையிலே நம்முடைய முன்னோர்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள் ஹஜ் செய்ததின் காரணமாக அவர்கள் கூறக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்லாத்தினுடைய ஏனைய கடமைகள், கலிமாவிற்கு பிறகு தொழுகை இருக்குகின்றது, நோன்பு இருக்குகின்றது, ஜக்காத் இருக்குகின்றது. இந்த மூன்று அமல்களையும் செய்யும் பொழுது ஏற்படாத அந்த லஸ்ஸத் சுவை, அந்த இன்பம், அந்த மகிழ்ச்சி, அந்த ஆனந்தம் என்பது எந்த அமலிலும் பெற முடியாது. ஹஜ்ஜில் ஒன்றுதான் பெற முடியும். ஹஜ்ஜுடைய அமலை நாங்கள் ஒவ்வொன்றும் செய்யும் பொழுது இப்படி எப்படியெல்லாம் ஹஜ் செய்தோம், இந்த நினைவை கொண்டு நாங்கள் ஹஜ் செய்ததன் காரணமாக எங்களுடைய ஆனந்த களிப்பு, எங்களுடைய மகிழ்ச்சி எங்களை பெரிய உயர்ந்த ஒரு பேரானந்தத்திலே கொண்டு சென்று விட்டது என்பதாக அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்க முடியும். சாதாரணமாக நாம் ஹஜ்ஜுக்கு செல்லுவோம், காபத்துல்லாவை பார்ப்போம், இது ஒரு கட்டிடம், இதில் இப்படி அதுக்கு திரையை போட்டு மூடப்பட்டிருக்கின்றது, சுற்றி சுற்றி வர வேண்டும், அங்கே ஒரு கல் ஹஜருல் அஸ்வது, அதை முத்தமிட வேண்டும் என்று ஒரு மேம்போக்கான அமல்களை செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயத்திலிருந்து விடுபட்டு ஆன்மீகத்தோடு, ஆன்மீக பலத்தோடு, அந்த ஆன்மீக பார்வையோடு அமல் செய்யும் பொழுது அந்த இடத்திலே உங்களுடைய கண்கள் கண்ணீரை உகுக்க செய்யும், உங்களுடைய மனம் லஸ்ஸத் என்ற இறைவனோடு பேசக்கூடிய அந்த பேரானந்தத்திலே சென்றுவிடும். அதற்காக வேண்டி நீங்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற முறைமைகளை அந்த கிதாபுகளிலே சொல்லி காட்டுகின்றார்கள்.
அதில் பார்க்கும் பொழுது நீளமான ஒவ்வொரு அமலுக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு விதமான ஆன்மீக பலாபலன்களை, ரகசியங்களை சொல்லுவார்கள். இதை நீளமான நேரம் கொண்டு பெரிய பயானாக சொல்ல வேண்டிய ஒரு செய்தி என்றாலும் குறிப்பிட்ட நேரத்திலே குறிப்பிட்ட செய்தியை சொல்லி முடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்று குறிப்பாக ஒரு செய்தியை நான் கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். அதாவது காபத்துல்லா அல்லாஹ்வுடைய இல்லம். அந்த காபத்துல்லாவை அல்லாஹு தாலா அந்த மக்கமா நகரத்திலே குறிப்பிட்ட அந்த இடத்திலே அந்த ஹிஜாஸ் மாகாணத்திற்குள் இந்த சஃபா மர்வாவுக்கு மத்தியிலே அங்குதான் கட்ட வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஏன் உத்தரவிட வேண்டும்? அதே மஸ்ஜிதை, அதே காபத்துல்லாவை யார் கட்டினார்? ஆரம்பத்தில் மலக்குகள் கட்டினார்கள். நாம் நினைப்பதை போல் நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதலாவதாக கட்டவில்லை. அவர்கள் ஏற்கனவே இருந்த அடிப்படையின் மீது அது சிதிலமடைந்து இருந்தது. அதை அவர்கள் திரும்ப அதில் எழுப்புகின்றார்கள். மறு கட்டமைப்பு தான் அங்கு நடைபெறுகின்றது. அப்போ முதலாவதாக கட்டியது யார்? மலக்குகளை கொண்டு. எப்போ கட்டினாங்க? இந்த உலகத்தில் மனித சமுதாயமே படைக்கப்படுவதற்கு முன்பாக. உலகத்தில் மனிதர்களே வரவில்லை. அப்பொழுதே அல்லாஹு தாலா காபத்துல்லாவை குறிப்பிட்ட அந்த இடத்தில் தான் கட்ட வேண்டும் என்பதாக மலக்குகளுக்கு சொல்லி அல்லாஹ் உத்தரவிட்டதன் பேரிலே மலக்குகளால் கட்டப்படுகின்றது. ஒன்று, ஏன் அங்கு கட்ட வேண்டும்? அங்கு கட்டுவதற்குண்டான ரகசியம் என்ன? நாம் ஹஜ்ஜுக்கு செல்லும் பொழுது, உம்ராவிற்கு செல்லும் பொழுது அந்த காபத்துல்லாவை பார்த்த மாத்திரத்திலே வெறும் கட்டிடமாக அல்லாஹ்வுடைய வீடாக பார்க்கின்றோம், அது உள்ளது. வெறும் கட்டிடமாக ஏதோ பார்க்கின்றோம். ஏன் இங்கு கட்டினான், இதற்கென்ன காரணம் என்பதை நாம் சற்று உள் உணர்வோடு இந்த செய்தியினை ஒரு முதல் ரகசியமாக, முதலாவதான ஆன்மீக ஒரு ரகசியமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதல் ரகசியமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நாம் மனதிலே கொள்வோமாக. என்ன ரகசியம்? காலத்துக்கும் தெரிந்து கொள்ள வேண்டியது, பலருக்கு தெரியாமல் இருக்கும். காபாவை ஏன் அல்லாஹ் மக்காவில் அந்த இடத்துல கட்ட வச்சான்? வேறு மதீனாவில் கட்டியிருக்கலாம், அது கூட சவுதி தான். அல்லது ஜித்தாவில் கட்டியிருக்கலாம், அதுவும் சவுதி தான். இன்னும் எவ்வளோ இடங்கள் இருக்கு இல்லையா? அங்கே அந்த பாறை எங்கேயுமா மலக்கு மத்தியில் போய் அங்கே கட்ட வச்சான் என்று சொன்னால் அதில் தான் ஆன்மீக ரகசியம் இருக்கின்றது. என்ன ரகசியம் இது? திருக்குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்பாக மலக்குகளை எல்லாம் கூட்டி ஒரு மஷ்வரா செய்கின்றார்.
வ இது கால ரப்புகலில் மலாயிகத்தி இன்னி ஜாயில் ஃபில் அர்லி ஹலீஃபா, நான் பூமியிலே என் பிரதிநிதியான மனிதனை படைக்க இருக்கின்றேன் என்பதாக மலக்குகளிடத்தில் அல்லாஹ் மஷூரா செய்த பொழுது மலக்குகள் அனைவர்களுமே ஆஹா வேண்டாம், படைக்க வேண்டாம், மோசமான ஆள்க, கொலை செய்வாங்க, அவங்க ஃபசாது செய்வாங்க, உன்னை வணங்க மாட்டாங்க, உன்னை வணங்குவதற்கு நாங்கள் இருக்கும் பொழுது அவர்களையுமா படைக்க இருக்கின்றார் என்பதாக ஒட்டு மொத்தமாக எல்லா மலக்குகளும் மறுத்தாங்க. மனிதர்களை படைப்பதற்கு, மனித தந்தை பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்பாக அல்லாஹ் மஷூரா செய்த பொழுது ஒரு மலக்கு தவறாமல் எல்லா மலக்கு என்ன சொல்லிட்டாங்க, படைக்கவே கூடாது என்பதாக அல்லாஹு தாலாவுடைய உத்தரவுக்கு மாறு செய்தார்கள். அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? உடனே சொல்லிட்டான், இன்னி அலமும் மாலா தாலமுன், நான் படைக்கத்தான் போகிறேன், உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் எனக்கு தெரியும், நான் படைக்கத்தான் போகிறேன் என்பதாக சொல்லி மலக்குகளுடைய அந்த மறுத்தல்களை எல்லாம் அல்லாஹு தாலா தள்ளி வச்சுட்டு பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைச்சான். மலக்குகள் பார்க்குறாங்க. அப்போது படைச்சு முடிஞ்ச உடனே என்ன நடந்துச்சு? கடைசியில் எல்லாரையும் சொன்னான், எந்த மாதவை படைக்க வேணான்னு சொன்னீங்கல்ல, எல்லாரும் சஜிதா செய்யுங்க அப்படின்ட்டான். எல்லோரும் என்ன பண்ணுங்க, ஆதமுக்கு சஜிதா பண்ணுங்க அப்படின்ட்டான். அல்லாஹ்வுடைய கட்டளை ஆயிற்று, எல்லா மலக்குகளும் சஜிதா செய்தார்கள் இல்லா இப்லீஸை. நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தான் இப்லீஸை தவிர. அப்போ இப்லீஸை பார்த்து அல்லாஹ் கேட்குறேன், ஏன்பா செய்யலை, என் கட்டளை தானே செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது என்ன சொன்னான் சைத்தான், நான் ரொம்ப ஒஸ்தி, நான் நெருப்பால் படைக்கப்பட்ட ஆள், இது மண், அதை விட நெருப்பு ஒஸ்தி என்பதாக சொல்லி நான் செய்ய முடியாது அப்படின்ட்டான். அல்லாஹ் என்ன செஞ்சான், அந்த சபையிலேயே வச்சு அல்லாஹ் சொன்ன வார்த்தை அல்லாஹ் குர்ஆன்ல ரெண்டு இடத்துல சொல்லுவான், கால ஃபஹ்ருஜ் மின்ஹா ஃபஇன்னக ரஜீம் வ இன்ன அலைக லஅனத இலா யௌமித்தீன். இன்று முதல் வெளியாயிடு, நீ மலக்குகளுக்கெல்லாம் ஒரு வால்யமாக இருக்கலாம், மலக்குகளுக்கெல்லாம் நீ தான் உஸ்தாது, எல்லாம் தெரியும், பெரிய படிப்பாளி, சஜிதா செய்த இடம் உலகம் பூரா இருக்குது, வானம் பூரா இருக்குது, என்றாலும் என் சொல்லுக்கு மாற்று செஞ்சுட்ட இன்னையிலிருந்து சபையிலிருந்து வெளியாகிவிடு, நீ என்னுடைய லானத்துக்கு ஆளாகிவிட்டாய் என்பதாக எல்லா மலக்குகளுக்கு முன்னாலும் அல்லாஹு தாலா பெரும் கோபத்தோடு சபித்து விடுகின்றான். நல்லா சுத்தமாக கேளுங்க, நல்ல விதமா. மலக்கள் மற்றவங்கெல்லாம் பார்க்குறாங்க, ஆஹா நம்ம உஸ்தாது, நம்ம வாத்தியார், நம்ம ஹஸ்ரத்து, அவரையே எல்லாம் என்ன பண்ணிட்டான், மல்ஊன் ஆக்கி விட்டுட்டான். நீ லானத்துக்கு ஆளாயிட்ட, ஓடிப்போ, கியாமத்து வரைக்கும் மூஞ்சில முழிக்காது அப்படின்ட்டான். ஏன்? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சான். நம்ம இவ்வளோ பேர் என்ன செஞ்சோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ உயர்வான ஆள் போல் இருக்குது, இந்த ஆதமுக்கு சஜிதா செய்யாததுனால தானே அல்லாஹ் லானத்தை ஆக்கி ஆளாக்கிட்டான் சைத்தானே.
நம்மளும் கூட மறுதளித்தோம் அல்லவா? அல்லாஹ்வுடைய பார்வை நம்ம பக்கம் திரும்ப நம்ம என்ன ஆகுவோம்? அல்லாஹ்வுடைய பார்வை இந்த பார், என்னுடைய சொல்லுக்கு மாறு செஞ்சான், மல்ஊனாக ஆயிட்டான், சாபத்துக்குரியவனாக போயிட்டான். இப்போ இவ்வளவு பேரும் இருக்கிறீங்க, நீங்களும் கூட அந்த தப்பு தான் பண்ணியிருக்கிறீங்க. மலக்களுடைய எண்ணங்க வருகின்ற மனசுல நம்ம கதி என்னவாகுமோ என்பதாக மலக்கள் எல்லாருக்கும் பயம், நம்ம கதி என்னவோ என்பதாக. உஸ்தாதுக்கு அப்படி ஆகிப்போச்சே, நம்மளும் தப்பு பண்ணிட்டோமே என்பதாக சொல்லி ஒருவருக்கு ஒருவர் முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது மலக்குகளுடைய தலைவர் ஹஜ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்க, வேகமாக போய் அல்லாஹ்வுடைய அரிஷை சுத்த ஆரம்பிக்கிறாங்க. வாயால் மன்னிப்பு கேட்க முடியல, எல்லா மலக்குகளும் கூட்டிக்கிட்டாங்க. அவங்க தலைமையில் அந்த அல்லாஹ்வுடைய அரிசை ஏழு முறை சுற்றி வருகின்றார்கள். அல்லாஹ்வுடைய அரிசை என்ன பண்ணாங்க, ஏழு தடவை சுற்றுறாங்க. அல்லாஹ் ஏழு முறை சுற்றி வந்த உடனே உங்கள் எண்ணத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டன, நான் மன்னிச்சிட்டேன், உங்களை குற்றவாளியாக நான் கருத மாட்டேன், நீங்களாம் சஜிதா பண்ணியிருக்கிறீங்க, ஆனால் மாறு செஞ்சிருக்கிறீங்க, என்னுடைய கட்டளைக்கு நீங்கள் முடியாது, படைக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கிறீங்க, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த மலக்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறீங்க, இந்த உலகத்துக்காக ஆதம் போவார், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போவார், அவருக்கு பிச்சலங்கள் சந்ததிகள்லாம் வருவாங்க, அவர்கள்லையும் என்னுடைய சொல்லுக்கு மாறு செய்பவங்க இருப்பாங்க, என் சொல்ல மீறுறவங்க இருப்பாங்க, எனக்கு அடிபணியாதவங்க இருப்பாங்க, பாவிகள் இருப்பாங்க. அந்த பாவிகளையும் கூட நான் மன்னிக்க வேண்டும் என்பதாக நினைக்கின்றேன். என்னை ஈமான் கொண்டு தப்பு செஞ்சவங்களை மன்னிக்கணும் என்ற எண்ணம் எனக்கு வந்து விட்டதின் காரணமாக ஏதோ என்னுடைய அரசு இருக்கின்றதல்லவா, இதற்கு நேராக கீழே பூமிக்கு போங்க, இங்கே போங்க, என்னுடைய அரசுக்கு நேர் கீழே சென்று அங்கு ஒரு ஆலயத்தை அமையுங்கள், அங்கு ஒரு ஆலயத்தை போய் அமைச்சிட்டு வாங்க, கட்டுங்க. ஆதம் இன்னும் உலகத்துக்கு வரலை, இவர் போவார் அங்கே. அங்கே போனதுக்கு அப்புறம் அவருக்கு பிள்ளைகள் வரும், உலகத்தில் செழிப்புகள் ஏற்பட்டு போகும், மனிதர்கள் வருவாங்க. அப்படி தப்பு செய்யக்கூடியவர்கள் எந்த பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, ஏழு முறை என்னுடைய அந்த இல்லத்தை சுற்றி வருவார்களே ஆனால் அவருடைய பாவங்கள் அனைத்தையும் நான் மன்னித்து விடுவேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அன்று சொன்னதின் பேரிலே மலக்குகளால் அல்லாஹ்வுடைய அரசுக்கு நேர் கீழப்பட்ட நேர் கீழான அந்த இடத்திலே வேறு எங்கேயும் கட்டாம நேராக கீழே பட்டு கட்டப்பட்ட இடம்தான் இன்றைய காபத்துல்லா. இப்போ ஹாஜிகள் காபத்துல்லாவை போய் கருப்பு துணி போட்டிருக்கு, அங்கே ஹஜ்ருல் அஸ்வத் இருக்குது, எல்லாரும் சுற்றி வராங்க, நம்மளும் சுற்றி வருவோம் என்ற அந்த எண்ணத்தோடு சேர்த்து இது அரிசிக்கு நேர் கீழாக உள்ள ஒரு இடம். அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா சஜிதா செய்யாத அந்த ஷைத்தானுக்கு இதன் காரணமாக மால லானத் செய்யப்படுகின்றான். அந்த மலக்குகள் தங்கள் குற்றத்தை உணர்ந்து இந்த இடத்த இதே போன்ற இடத்தை மேலே இதே இடத்துல சுற்றுனாங்க, நானும் சுற்றுகின்றேன். அல்லாஹ் அந்த அளித்த வாக்கின் பிரகாரம் என்னுடைய குற்றங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும், என்னுடைய பாவங்கள் எல்லாம் அல்லாஹு தஆலா இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்று ஏழு சுற்றுகளை தவாஃபாக சுற்றும் பொழுது அந்த காபாவை பார்க்கும் பொழுதெல்லாம் அதற்கு நேராக அல்லாஹு தஆலாவுடைய அர்ஷ் இருப்பதை உணர்ந்து அமல் செய்தார்கள் அல்லாஹ்வுடைய நேசர்கள், வலிமார்கள். எனவே அந்த அமலிலே லஸ்ஸத்தை கண்டார்கள், சுவையை கண்டார்கள், ருசியை கண்டார்கள். ஆனந்தத்தோடு மற்ற எந்த அமல்களிலும் ஏற்படாத இன்பத்தோடு அந்த அமலை செய்தார்கள். அப்படிப்பட்ட இன்பத்தோடு அமல் செய்யக்கூடிய அந்த ரகசியம் ஒன்று இது. முதல் ரகசியமான இதை விளங்கி நம்முடைய ஹாஜிமார்கள் அங்கு ஹஜ்ஜிக்கு செல்லும் பொழுது அதை அந்த காபாவை பார்க்கும் பொழுதும் தவாஃபில் ஈடுபடும் பொழுதும் அந்த எண்ணத்தோடு செய்து அல்லாஹ்வுடைய நேசத்திற்கும் அன்புக்கும் ஆளாகிக் கொள்வார்களாக என்ற அந்த துஆவோடு நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.